ஹலோ வியூவர்ஸ், ஆசிய கோப்பை தொடர் துவங்க உள்ள நிலையில் இந்திய அணியின் முன்னாள் துணை கேப்டனும் அனுபவ வீரருமான அஜின்கியா ரஹானே இந்த தொடரில் இந்திய அணியின் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஐந்து முக்கிய வீரர்களை தேர்வு செய்து அதற்கான காரணங்களையும் விளக்கியுள்ளார். தன்னுடைய யூடியூப் காணொலி மூலம் அவர் பகிர்ந்து கொண்ட இந்த பட்டியலில் ஒரு பேட்ஸ்மேன், இரண்டு ஆல்ரவுண்டர்கள் மற்றும் இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்கள் என ஐந்து வீரர்களை அவர் தேர்ந்தெடுத்து உள்ளார். இவர்களே இந்திய ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியின் வெற்றிகளுக்கு முக்கிய காரணமாக இருப்பார்கள் என அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் அஜின்கியா ரஹானே தன்னுடைய பட்டியலில் முதலிடம் கொடுத்திருப்பது இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவுக்கு தான். டி டுவெண்டி கிரிக்கெட்டில் சூரியகுமாரின் அச்சமற்ற அணுகுமுறை அவரை மிகவும் அபாயகரமான பேட்ஸ்மேனாக மாற்றுகிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சூரியகுமார் இந்த வடிவத்தில் எவ்வளவு அபாயகரமானவர் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அவர் இதுவரை சிறப்பாக செயல்பட்டு உள்ளார். ஆனால் சமீபத்திய அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவர் எப்படி பேட்டிங் செய்ய போகிறார் என்பதை பார்ப்பது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு கேப்டனாக அவர் அற்புதமாக செயல்படுகிறார். களத்தில் சுறுசுறுப்பாகவும் அணியை சிறப்பாகவும் வழிநடத்துகிறார். இந்திய ஆசிய கோப்பையில் அவருடைய பேட்டிங் மிகவும் முக்கியமானதாக இருக்கும் என்று நான் உணர்கிறேன் என்று ரஹானே கூறியிருக்கிறார். அடுத்ததாக அணியின் ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா குறித்து ரஹானே வலியுறுத்தி பேசியிருக்கிறார். மிடில் ஆர்டரில் அதிரடியாக ரன் குவிப்பவராகவும் தேவையான நேரத்தில் பந்து வீசுபவராகவும் ஹர்திக்கின் பங்கு அணிக்கு மிகவும் அவசியம் என்றார். இந்திய ஆசிய கோப்பையில் ஹர்திக்கின் பங்கு மிகவும் முக்கியமானது. ஒரு ஆல்ரவுண்டராக கடந்த காலங்களில் அணிக்கு சிறப்பாக செயல்பட்டு உள்ளார். ஐந்து அல்லது ஆறாவது இடத்தில் களமிறங்கி அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடி ஆட்டத்தின் சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு விளையாடும் திறமை அவரிடம் இருக்கிறது. அவர் மீண்டும் அதனை செய்வார் என்று நான் நம்புகிறேன். அவர் தொடர்ந்து இரண்டு முதல் நான்கு ஓவர்கள் வரை பந்து வீசினால் அது அணிக்கு ஒரு சிறப்பான சமநிலையை வழங்கும் என்று ரஹானே குறிப்பிட்டு இருக்கிறார். ரஹானே தன்னுடைய தேர்வில் அக்சர் படேலை இந்திய அணியில் மிகவும் குறைவாக மதிப்பிடப்பட்ட வீரர்களில் ஒருவர் என்று குறிப்பிட்டார். பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு ஆகிய இரண்டிலும் அவருடைய தொடர்ச்சியான சிறப்பான செயல்பாட்டை பாராட்டிய ரஹானே துபாய் ஆடுகளங்கள் அக்சரின் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் என்று கணித்துள்ளார். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் ஒரு வீரராக அக்சர் தன்னை மிகவும் மேம்படுத்தியுள்ளார். அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பேட்டிங் மற்றும் பந்து வீச்சில் அணிக்கு சிறப்பாக பங்களித்துள்ளார். பவர் பிளே, மிடில் ஓவர்கள் மற்றும் டெத் ஓவர்கள் என ஆட்டத்தின் எந்த கட்டத்திலும் பந்து வீசும் திறன் அவருக்கு இருக்கின்றது. ஒரு கேப்டனுக்கு அக்சர் படேல் போன்ற ஒரு வீரர் அணியில் இருப்பது எப்போதும் மகிழ்ச்சிதான்.
அவர் ஃபீல்டிங் திறனையும் நாம் மறந்துவிடக் கூடாது. துபாயில் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு ஆடுகளம் சாதகமாக இருக்கும் என்பதால் அக்சரின் திறமையும் அனுபவமும் அணிக்கு கை கொடுக்கும் என்றார் ரஹானே. வேகப்பந்து வீச்சு பற்றி பேசும்போது ஜஸ்பிரீத் பும்ரா மீண்டும் அணிக்கு திரும்பி இருப்பது குறித்து ரஹானே தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். பும்ராவை ஒரு உண்மையான மேட்ச் வின்னர் என்று புகழ்ந்த அவர், விக்கெட்டுகளை எடுக்காத நேரத்திலும் கூட ரன்களை கட்டுப்படுத்தி எதிரணிக்கு அழுத்தம் கொடுக்கும் திறன் கொண்டவர் என்றார். பும்ராவுக்கு துணையாக இளம் வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங்கை ரஹானே தேர்ந்தெடுத்தார். பும்ராவுடன் அர்ஷ்தீப் இணைந்து பந்து வீசுவதை பார்க்க ஆவலாக இருப்பதாக கூறிய அவர், இவருடைய பந்து வீச்சு திறமை நம் அனைவருக்கும் தெரியும். அவரால் பந்தை இருபுறமும் ஸ்விங் செய்ய முடியும். மேலும் புதிய பந்தில் துல்லியமாக யார்க்கர்களை வீசும் திறன் அவருக்கு உள்ளது. நெருக்கடியான தருணங்களில் ஸ்லோயர் பந்துகள் மற்றும் வைடு யார்க்கர்கள் போன்ற அவரது பந்துவீச்சு வேறுபாடுகள் அணிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று ரஹானே கூறினார். மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.